இந்த தலைப்பு எங்கே இருக்கு? திருமுருகாற்றுப்படையில். யாரு பாடினது? நக்கீரர். எப்போ? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே. அரும்பெறல் மரபின் பெரும்பெயர் முருக நசையுணர் கார்த்தும் இசை பேராள. நிறைய பாடினாரா? முடிக்கிறார். கடைசி வரி. ஆ, பழமுதிர் சோலை போயிருக்கீங்களா? அழகர் கோயில். தலையாட்டுனா கேள்வி கேட்பேம்மா. போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க. இந்த மலை ஏறி இருக்கீங்களா? ஆகா, ஏறி இருக்கீங்க. அங்க ஒரு அருவி கொட்டுதா? அருவிக்கு என்ன பேரு? நூபுர கங்கை. அடே அப்பா, சந்தோஷம். நூபுர கங்கை அருவி, அருமையான தண்ணி. குடிச்சிருக்கீங்களா? மதுரைக்காரங்க ரொம்ப பேர் அங்க போய் நிறைய தண்ணி கொண்டு வருவேன். அருமையான தண்ணி நூபுர கங்கை. அதை வச்சு பாட்டை முடிக்கிறார். இழும் என இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலை கிழவோனே. பழமுதிர் சோலை மலையிலே இருக்கக்கூடிய கிழவோனே. கிழவன்னா என்ன அர்த்தம்?